எமக்கென உலகினில் இருக்கிற ஓர் உயிர் நீதானம்மா, நீதானம்மா. தனக்கென எதுவுமே இதுவரை நினைக்கல, ஏனோ அம்மா, ஏனோ அம்மா. ஈரைந்து மாதங்கள் இள வயிற்றில் எம்மை சுமந்தாய், நீ சுமந்தாய். ஆசைப்பட்ட எதையுமே தின்ன முடியாமல் நீ தவித்தாய், நீ தவித்தாய். தின்ன உணவு அத்தனையும் ஒவ்வாமையால் நீ உமிழ்ந்தாய், உமிழ்ந்தாய். பத்தியம் நீ இருந்தாய், நித்திரையை துறந்தாய். பத்திரமாய் எமை நீ சித்திரமே ஈன்றாய், எமை ஈன்றாய். மெத்த படித்திட மேதினி புகழ்ந்திட மெழுகாய் தினமும் நீ உழைத்தாய். பட்ட துயர் எல்லாமும் மறந்தாய், நீ மறந்தாய். எம்மை பெற்றெடுத்த பொழுதில் எம் கத்தும் குரல் கேட்டிட அழுதாய், நீ அழுதாய். கண்ட வலி எல்லாமே காணாமற் போய்விட தொழுதாய், இறை தொழுதாய். குருதியை பாலாக கொடுத்து பசி தீர்த்து வளர்த்தாய், நீ வளர்த்தாய். அணிகிற சேலையில் அழகிய தொட்டிலை அமைத்தாய், நீ அமைத்தாய். அல்லும் பகலும் கை அயராமல் தொட்டிலாட்டி கழித்தாய், நீ கழித்தாய். கைரேகை தொலைந்திட உன் கனவெல்லாம் கலைந்திட எந்நேரமும் எமை காத்தாய், கண் இமையெனவே நீ பார்த்தாய். கால் தொட்டு வணங்கி கண்முற்றி கொள்ள இதோ கூடியிருக்கிறோம் அம்மா, கூடியிருக்கிறோம். அன்பென்னும் மழையினில் அன்றாடம் நனைந்திட நாடுகிறோம் அம்மா. நீ தெய்வம் அம்மா. இம்மாபெரும் உலகில் எமை ஈன்றெடுத்த தாயே, நீயே எமது இறைவி அம்மா. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.